Hi friends, welcome to Jaya's Garden. அடுத்து நம்ம என்ன கட்டிங்ஸ் நடவு பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், செம்பருத்தியில் பல ரகங்கள் அனுப்பியிருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரே தொட்டியில் தான் நான் நட்டு வைக்க போகிறேன். கட்டிங்ஸ் தானே, எது வருதோ வர வர நம்ம பாட்டிங் மிக்ஸ் வேறு நமக்கு இப்போ இல்லை இல்லை மீன்ஸ் சின்ன தொட்டியில் தான் இருக்குது. பெருசாக இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த இதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஓரளவு வளர்ந்ததுக்கப்புறமா இந்த செடிகளெல்லாம் ஒரு பெரிய தொட்டியாக ஒரு 30 லிட்டராவது அட்லீஸ்ட் வைக்க வேணாமா? வச்சுட்டு பாட்டிங் மிக்ஸ் எல்லாம் பொங்கல் ஹாலிடேஸில் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்களை வளர்த்து நான் காமிக்கிறேன். நட்டுட்டேன். அடுத்து நான் நட போகிறது மருதாணி. இங்கே பாருங்கள், குட்டியோண்டு வேரோடு கொடுத்துருக்காங்க. இதையும் வளர்த்துருவோம். இது வந்து நார்மல் மருதாணின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் விதைகள்லாம் அப்புறமா தாங்க போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எத்தனை தொட்டியில் எவ்வளோ மூலிகைகளாக வந்து குமிஞ்சிருக்கு. அது போக பூச்செடிகளும் இரண்டு வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. நினச்சே பார்க்க முடியாமல் சந்தோஷம். அடுத்தடுத்து.